ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசியில் கிருத்திகை 1ஆம் பாதம், ரோஹிணி 1 2 3 4 பாதம், மிருகசீரிடம் 1 2 பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். பொதுவாகவே இந்த ரிஷபராசி அன்பர்கள் சாதுவானவங்க. ஏன்னா நில ராசி. ஆனால் இந்த சாது பிறண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பக்காவாக பொருந்தும். சண்டை அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ போராடினாலும் இவங்களை வீழ்த்தவே முடியாது. அந்த அளவுக்கு பேசக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கள ஒரு நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்ணும் கருத்துமாக நீட்டாக அழகாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தனி அக்கறையோடு பொறுமையோடு செய்து முடிப்பாங்க. சுயநலம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. நீட்டாக செய்யணும், அழகாக செய்யணும். ஏன்னா இவங்களுக்கு அழகு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அழகாக ஒரு விஷயத்தை செஞ்சால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாமர்த்தியசாலிங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். வேடிக்கையாகவும் விவேகமாகவும் பேசக்கூடியவங்க, நகைச்சுவை உணர்வோடு மற்றவங்க கிட்ட பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். ஞாபக சக்தி இவங்களுக்கு அபாரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சுத்தமாக இருக்கிறத தான் அதிகம் இந்த ரிஷபராசி என்பர்கள் விரும்புவாங்க. கஷ்டம்னு வந்துட்டால் அதை தாங்கி கொள்ளக்கூடிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பொறுமை, நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். அதன் மூலிமா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாரையுமே அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் இவங்களுக்கு இருக்கும். அம்மா மீது ஒரு அளவு கடந்த பாசமும் பற்றும் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரையுமே தேவையில்லாமல் அதிகம் வந்து பகைச்சிக்க மாட்டாங்க. இயற்கையை ரசித்து வாழ்வாங்க. தன்னுடைய வீடு அப்படியே அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே கனவு கண்டு ஒரு வீடு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கனவு கண்டு தன்னுடைய வீட்டை அழகாக வச்சுருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆணாக இருந்தால் நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய கிச்சனை பார்த்திங்கன்னா அழகாக வச்சுருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இவங்க சந்திப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள். கலையில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்குது. இசையிலையும் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். மத்திய வயதில் நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் வேலை சுமை காரணமாக கொஞ்சம் கடினமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில இடங்களில் நல்ல ஒரு உணவு, அருமையான உணவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி மாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் அதை தடையில்லாமல் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக அமையும். அதனால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்துறதுக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதற்கு தகுந்த நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலை இருக்கும். சக ஊழியர்களால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். வருமானத்தில் எந்த ஒரு இடர்பாடும் இருக்காது. புதிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க, நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தினீங்கன்னா கூட போதுமான ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவினர்களுடைய ஆதரவும் நண்பர்களுடைய ஆதரவும் உறவுகளுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திற்காக அதிகம் வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். சேமிக்கிற இடத்த கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் அந்த சேமிக்கக்கூடிய விஷயம் எந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அது கரெக்டான இடமா, கரெக்டாக அந்த இடம் செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் அதில் பணத்தை போடுறது ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படணும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்பிக்கையானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும் அவங்கக்கிட்ட முதலீடு போடுங்க. இல்லை அப்படின்னா இறங்க வேண்டாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இல்லை. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா கேது நாளில் இருக்கிறதுனால தொழிலில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனையை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், நிதி சம்மந்தமான விஷயத்தில், இணையதளங்கள் மூலிமா ஏதாவது பண பரிவர்த்தனையில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17, 18 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 2 இதெல்லாம் அதிர்ஷ்டமான எண்கள். வருகின்ற நாட்களில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். மன நிம்மதி கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் கொஞ்சம் போராடிட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மன அமைதி கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். உங்களாலேயே அதெல்லாம் சரி பண்ண முடியும். அதனால் மன அமைதிக்காக சிவபெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்த வைப்பார். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. அதோடு கூட அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வேலையை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குருவோடைய பார்வை சப்தமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். ஏன்னா புதிய வீடு கட்டணுங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கும். அந்த கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதோடு கூட மற்றவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஜீவஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் தான் அது சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு வேலையில் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுப்பார். தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்து மறுபடியும் அதற்கு ஒரு தீர்வு கொடுப்பார். தொழிலில் சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்களுடைய நீண்ட நாள் கனவை இந்த காலகட்டத்தில் நனவாக்குவாங்க. எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு மேலதிகாரிகிட்ட நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே வெற்றியாக்குவாங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், குறைபாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். கோர்ட்டு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆத்மகாரகன் சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு வழியில் இருக்கிறவங்களுக்கு முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு அந்த மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.